இனிய காலை வணக்கம். Nagulavathi Thilaithevan, லண்டனில் இருந்து. பொறிச்சொல் காது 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 எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டாவது காது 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 கொடுத்து கேட்டேன் குவா குவா சத்தம் என்ற ஒரு பாடல் தான் நினைவுக்கு வருகிறது. காது கேட்காம விட்டால் எமக்கு உலகத்தில் என்ன நடக்கிறது, யார் என்ன பேசுகிறார்கள் என்று இவற்றை வந்து நாங்கள் அறிய முடியாது. ஆனபடியால் காதின் வழியாக பல பிரச்சனைகள் வரும். குளிர் நேரத்தில் அதாவது காதில் வருத்தங்கள் வருவது க காதுக்குள்ளே கவனமாக இருக்க வேண்டும். காது ஒவ்வொன்றுக்கும் வந்து காது இருப்பது அழகாக இருக்கும். பிள்ளையாருடைய காது பெருசாக இருக்கும், யானையின் காது பெருசாக இருக்கும். அந்த காதை வந்து செவி என்றும் சொல்லுவார்கள். காது செவி, செவி கேட்க கேட்கும் செல்வம் வந்து காது செ அதாவது செவி செல்வம் என்று சொல்லுவார்கள். அதேபோல் ஊசின்ற காது, அதாவது தையல் ஊசியோ குத்தூசியோ சாக்கூசியோ இவற்றுக்கு அந்த ஊசியில் இருக்கும் கண்ணின் அதாவது காது வழியாகத்தான் நாங்கள் காதென்று சொல்வார்கள். ஊசியின் கா காது வழியாக அல்லது கண்ணென்றும் சொல்வார்கள். அது வழியாக நாங்கள் நூலை கோத்து கயிறுகளை கோத்து நாங்கள் எமக்கு தேவையவற்றுக்கு பாவிப்போம். மற்றது கேள்வி செல்வம் பெருஞ்செல்வம். அதாவது நாங்கள் இப்போ உண்டை தேவாரங்களோ சுவாமிகளை கும்பிடும்போது அந்த மந்திரங்களோ இன்னொருவர் சொல்லும் போதோ அல்லது நாங்கள் வானொலி மூலமோ அல்லது எங்களை கைத்தொலைபேசி மூலமோ அதை கேட்கிற பெரும் செல்வம் வந்து கேள்வி செல்வம் ஆகும். அதே போல் சுருதி, மு தறி, முறி, மடக்கு, நறுக்கு இவையெல்லாம் அந்த காது என்ற சொல்லுக்கு அகராதி சொல்லாக வருகிறது. கன்னம் வைத்து விட்டான் வீட்டுக்கென்று சொல்லுவார்கள். மடக்கு கத்தியையும் சொல்லுவார்கள் இந்த காது என்று. நன்றி, வணக்கம்.